ஆப்ரேஷன் யாருக்கும் நடந்துச்சானே?
நடந்துச்சு.
யாருக்கு என்ன ஆப்ரேஷன்?
எனக்கு Kidney stone.
டோம் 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 டோம். இன்னொருத்தர் கால் வந்துட்டாங்க. ரெண்டு டாக்குமெண்ட் சம்பந்தமான கேள்வி இருக்கு, என்ன விஷயம்?
எனக்கு ஸ்கிராப் பிஸ்னஸும் இருக்குது, ஃபைனான்ஸ் பிஸ்னஸும் இருக்குது.
ஓகே,
அந்த ஃபைனான்ஸ் டாக்குமெண்ட் எல்லாம் என் கையில் இருக்குது.
இருக்கு. இப்போ உங்களுக்கு அந்த இடம் சம்பந்தமா என்ன பண்ணி தரணும்?
வெளியில் மாட்டிருக்க பணத்தை எல்லாம் வாங்கி
வாங்கி தரேன். ஒரு ஸ்கிராப் பிஸ்னஸ் வந்து உங்களுக்கு ஃபாரின்ல பண்ணக்கூடிய அளவுக்கு ஒன்று வருது, அதை ஜெயிச்சு தந்தா போதுமா? ஓகே. அடுத்து வேற என்ன வேணும்?
விஜயவாடாலையும் ஆந்திராலையும் எனக்கு 2-3 இடம் இருக்குது, அது விற்க மாட்டேங்குது.
விஜயவாடாவில் இருக்கக்கூடிய இடம் வித்துரும். ஆந்திரா இடம் விற்கிறதுக்கு 6 மாதம் ஆகும். ஜெயிச்சு தரேன், காப்பாற்றி தரேன். பணத்தெல்லாம் வாங்கியாச்சு. காலையில் என்னை பார்த்துக்கோங்க.
மகாராஷ்டிராலேருந்து ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காரு.
வந்திருக்கட்டும், காலையில் அவரை பார்க்க சொல்லுங்க, கூப்பிட்டு வந்துடுறேன். கர்மசாமிக்கு மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தவங்க யாருப்பா? மனைவியின் ஆரோக்கியம் சம்பந்தமாக கேட்டு வந்தவர்கள். பைசில் 1 பாப்பா, பைசில் 2, பைசில் 3. கர்மசாமிக்கு குழந்தை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? குழந்தை சம்பந்தமாக. வாடா தம்பி வாடா. யார் இது? இவங்க யாருப்பா?
மனைவி.
குழந்தை இருக்கா?
2 பசங்க இருக்காங்க.
பின்ன எதுக்கு இப்போ கூட்டு வந்த? மனைவியின் ஆரோக்கியம் சொந்தமாக
இவங்க
உள்ளவே கால் வந்துட்டாங்க. என்ன மகளே? இரு இரு, பொறுமையாக இரு, பொறுமையாக இரு, பொறுமையாக இருப்பா, பொறுமையாக இரு. வரலாம். லேட்டாகி வாரீங்க, வாங்க உள்ள வாங்க.
லேட்டாக அவங்க வரல.
அவளுடைய மனநிலைகள் சரியில்லடா தம்பி. உடல்நிலையில் குறை 25%, மனநிலைகளுடைய குறை 75%. பக்கத்துல வாங்க. என்ன செய்யுதுமா உனக்கு? என்ன செய்யுது? காது கேட்குமா? என்ன செய்யுது சொல்லு, என்னம்மா செய்யுது? பேசுவாளா உங்ககிட்ட?
பேசுவாங்க,
இப்போ ஏன் என்கிட்ட பேசலையா?
அதுதான் தெரியல.
என்னம்மா செய்யுது? அங்கே போ, நீ இங்கே உட்கார். என்னை நேராக பாரு பார்ப்போம். உன் பேர் என்ன?
ஜெயந்தி.
ம், என்னைய பார்த்து ஏன் பயப்படுற?
ஜெயந்தி.
ஏன் பயப்படுற சொல்ல? ஏன் பயப்படுற? தெரியலையோ? சொல்லுமா, தெரியலையா? ஏம்மா பயப்படுற?
எதுக்கு பயப்படுற சொல்ல? பயப்படுறியா? என் பக்கத்தில் ஒரு எரிச்சலாக இருக்கான். என்ன ஏன் பேச மாட்டுக்க? என்கிட்ட ஏன் பேசலை சொல்ல? என்ன விஷயம்? பேச மாட்டுக்க? என்கிட்ட ஏன் விளக்கம் பேச மாட்டுக்க? பயமா இருக்கா என்னை பார்க்கையில? எரிச்சலா இருக்கா? பின்ன என்னதுக்கு சுதாரிப்பு இல்லாமல் இருக்கிற? என்னடா செய்து இவளுக்கு?
இப்போ கொஞ்ச நாளாக அவங்க சரியாக நைட்டில் தூங்குறதில்ல.
நான் சொல்றேன், நீ வருத்தப்படுவியாடா தம்பி? நீ மட்டும் காலில் வந்துட்டுவாமா? நீ அங்கேயும் உட்காரியா? எந்திக்காத, வா. ஆவி சம்பந்தமா உனக்கு எதுவும் சந்தேகம் வந்துச்சா? தூங்கும் பொழுது உன்னை யாராவது தொடர்றது மாதிரி உனக்கு தெரியுதா?
தெரியுது, அவங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஒரு ஒரு உடம்பு கூட தொடர்றது மாதிரியும் உடம்போடு ஒன்று இணைவது போலவும் ஒரு காட்சி தெரியும்.
எதிர்க்க நிற்கிற மாதிரி.
இவனுடைய கழுத்து, தலை போன்ற இடங்கள்ல ஒரு அழுத்தம் தெரியும். அதனால் இவருடைய மனநிலைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. புரியுதா? அந்த தீய சக்தியை நீக்கி வெற்றியாக்கி தந்தது. ரெண்டு ஒன்று போல கால் வந்துட்டு. என்னடா பரமசிவம் முழிக்க? நீயே கதீஸ்வரி. வீட்டு பக்கம் அம்மன் கோயில் இருக்காடா தம்பி? என்ன கோயில் அது?
விஷ்ணு மாயாதேவி.
வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு கூட்டு வந்துடலாமா? அலச்சலை பெருசா நினைக்காம 7ஆம் தேதி அன்னைக்கே வந்துருங்க. பௌர்ணமி அன்னைக்கு சரியாக்கி செம்மையா சுதந்திரமான செல்ல மகளாக வீட்டுக்கு அனுப்ப வைக்கிறேன். பாப்போம், நல்லா இருக்கும். இந்தா தரேன், சந்தோஷமா இருப்பா. என் பிள்ளையினுடைய ஆரோக்கியம் கால், கை, நரம்பு சம்பந்தமான விஷயத்தை சரிப்படுத்த முடியுமா முடியாதா அப்படி கேட்டு வந்திருக்காங்க. என்னம்மா நரம்பியல் சம்பந்தமா எதுவும் பிரச்சனையா?
ஆமாங்க, ஃபிட்ஸ்.
யாரா நீ?
பையன்.
இவனுக்கு நீ பையனா?
அப்பா.
அப்படி விவரமா சொல்லு. கால் வந்துட்டு வாங்க எல்லாரும்.
தம்பி.
இல்லை, இவன் IAS படிக்க வைடா, நல்லா எழுதுவான். நல்லா எழுதுவான். என்ன மேன், என்ன எப்படி இருக்கிய? உட்காரு கிளை, உட்காரு உட்காரு கிளை.
வந்ததுலேருந்து.
நீ பேச போறியா நான் பேசணுமா? என்னடா செய்யணும்? நீ பேசாதான் உன் வீட்லேயே பேசிக்கலாம், இங்கே ஏடா கூப்பிட்டு வர? நீ விடுமா, ஏன் பிள்ளை இது? பக்கத்தில் வா, ஓடியாடா.
போ, கிட்ட போய் உட்காரு.
கொஞ்ச நேரம் அவனை பற்றி சிந்திக்காமல் நீங்கள்லாம் என்னைய பற்றி சிந்திங்க. நான் இவனை பார்க்குறேன். கண்ணை முடிக்காங்க எல்லாரும்.
Yes, okay. தலை சம்பந்தமாக ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்களா? வலப்புறத்தில் உள்ள நரம்பியல் வீக்னஸை பற்றி என்ன சொன்னாங்க? அந்த நரம்பியனுடைய வீக்னஸ் காரணத்தால் ஒரு பக்கத்து இடுப்பு, ஒரு பக்கத்து குதிங்கால் சம்பந்தமான இடங்கள் வந்து என்ன செய்யும், சமமாக இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இருக்கா? உன் பிள்ளை நல்லா ஆயிடுவான், பெரிய ஒன்றும் பாதிப்பு இல்லை, இந்த நரம்பியல் வளர்ந்துடும். 1.5 வருஷ டயத்தில் உன் பிள்ளை உத்தமமான பிள்ளையா இருப்பான். கால் வந்துட்டுவான். கருப்பசாமிக்கு திருமணம் முடித்து மனக்குழப்பத்தோடு என் பிள்ளைகள் வாழுகிறதுன்னு கேட்டு வந்தவங்க யாரு? வரலாம் வா. உன் பிள்ளைக்கு குறை இருக்குங்கிற எண்ணம் இந்த நொடிப்பொழுதுல இருந்து உன் மனதை விட்டு விலக வேண்டும். உன் பிள்ளை நல்லா ஆயிடுவான். தெரபிகள் மூலமாகவும் தெய்வ சக்தியாலும் நல்லா ஆயிடுவான். கிரகமும் அவனுக்கு மாறுது. இந்தா செல்வாக்காரு, வாடா குட்டி. அப்புறம் எங்கேயாவது பணம் கொடுத்தீங்களா? எங்க கொடுத்தாரு ஐயா? எங்கம்மா கொடுத்தாரு? ஆ,
பிசினஸ் பண்றேன்.
என்ன பிஸ்னஸ்ஸு?
ஃபைனான்ஸ்.
சரி, கண்ண மூடு. இந்தா உன் பணமெல்லாம் வந்து தரும். இனிமே அந்த தொழிலை விட்டுடா தம்பி, வேண்டாம். இப்போ கையை வச்சுக்கா. இந்தா மகளே, ஆனந்தமாக இரு. இந்தா என் பேரை சொல்லி இன்னொரு வீடு வாங்கு. மங்களமா எழுதிக்கா. வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு புண்ணியமா இருங்கடா செல்ல மக்களே.
அரோகரா.
ஆனந்தமாக இருங்கள், ஆனந்தமாக இருங்கள். இந்த கனி அவனை சாப்பிட சொன்னும் இதை நீங்க வச்சு கும்பிடணும். போங்க, வாங்கண்ணே. யாருடைய பிள்ளைக்கு அது நடக்கு? மகளுக்கு. காலில் வந்துட்டு வாங்க. நீங்க அண்ணாச்சி இல்லைங்க, போயிடாதீங்க, போயிடக்கூடாது, நிற்க வேண்டும். ஆண்டவனின் திருவருள் உங்களுக்கு உண்டு. கருப்பசாமிக்கு. என்னுடைய பயோடேட்டா ரெசியூம் எல்லாம் ஒரு கம்பெனியில் இருக்கு. ஆனால் எனக்கு எந்த பதனும் இதுவரை கிடைக்கலன்னு ஒரு ஆள் கேட்குறாங்களே, யாரப்பா அது? ஏதாவது வேலைக்கு எதுவும் ரெசியூம் எங்கேயும் கொடுத்துருக்கீங்களா? யாருக்கு கொடுத்துருக்கீங்க? பிள்ளைக்கு கொடுத்துருக்கீங்களாமா? எங்கே கொடுத்துருக்கீங்க? எந்த கம்பெனிக்கு?
எம்பி முக்கியம் சார்.
சரி, இன்னைய வரை பதில் கிடைக்கல.
கொடுத்துக்கிறான் வேலை அவங்க தர.
எஸ், நில், கூப்பிடுங்க. கால் வந்துட்டோம். சுவாமியே ஹரிகர சுதனே. எப்ப அந்த பிள்ளைகளை சேர்ந்து வாழாம மனவேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க, என்ன செய்யலாம்?
தீர்த்து வச்சு நல்லா சந்தோஷமா
சரி, இந்த தாலி கழுத்துல ஏன் கிடக்கணும், என்ன அவசியம் இருக்கு? அப்படி தகுதி உள்ள தாலி ஏன் கழுத்துல கிடக்கா இல்லையே அப்படின்னு மனம் வந்துக்கிறாங்க. அதனால இந்த குழப்பத்தை தீர்த்து ஒற்றுமையா வாழ வச்சா போதுங்களா? கால் விட்டு ஜாமுன்னு. ஆமா, நான் சாமின்னு சரணம் சொன்னேன்னா அதுக்கு எதுவும் காரணம் இருக்கா? என்ன காரணம்?
ஐயப்பன் மாலை
ஆனந்தம் அடைவாய். காரணம் மகாராஜன் உலகை கர்மசாமிக்கு இந்தாப்பா, உன் எண்ணம் போல் உன் பிள்ளைகள் மனம் குளிர ஒற்றுமையாக வாழும்.
பல்லு வலினால பிரச்சனை, பல்லு வலினால இந்த பிரச்சனை இல்லை.
பல்லுல எந்த பிரச்சனையும் இல்லை, சாதாரண வலிதான். ஈர்களில் எந்த ஒரு வேர்களும் கெட்டுப்போகவில்லை. கற்பனை செய்து கண்ணீர் வடிக்க வேண்டாம், குணமாயிரும். போகலாம், நல்லாயிரும், தைரியமா இருப்பான்.
சொல்லிட்டேன்.
என்னை 3 முறை பாருங்க, ஜெயிச்சிருவீங்க. நல்லா இருங்க.
ஐயா.
டேய் தம்பி நல்லா இருக்கியா? புல்லு எப்போ வாங்கி தருவ? ஆ, நீ இன்னைக்கு வாங்கி தந்தாகாதோ? ஓடாந்த வாணே. ஒரு கேள்விக்கு மட்டும் கேட்க சொல்லு, வேற எதுவும் பேச சொல்லாத. வர்றான். என்னென்ன வேணும் அப்பா? நீயே சொல், என்ன வேணும்?
குடும்பத்தை பிரச்சனையா பிள்ளைங்களுக்கு பிள்ளை அந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு பிரிஞ்சிருக்காங்க இளையவன்
யாருக்கெல்லாம் கல்யாணம் முடிச்சு பிரிஞ்சிருக்காங்களா? இளையவன் பொண்டாட்டியுடைய மனத்தை போய் பார்த்தேன். பிடிவாதம் பிடிச்ச ஒரு கழுதையை கட்டி வாழுது. அவன் மனசு மாறுமான்னு கேட்டேன். உன் பையனை தூக்கிட்டு தனியே போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கு.
தனியாக தான் இருக்காங்க.
ஆனாலும் உங்க கூட ஒட்டவே கூடாதுங்கிற எண்ணம்.
ஓட்ட போடுறாங்கிற என்ன வீடு விட்டேன்.
மீண்டும் இந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய நேரம் வருது. உங்க வீட்டு பக்கத்துக்கு நான் போய் பார்த்தேன். ஆ ஆ அது யாரு? நமக்கு புரியாத கேட்ட வேண்டும். ஆஞ்சநேயர் கோயில் எங்க இருக்கு?
கொஞ்சம் வீட்டு நம்ம வந்து ரெண்டு ரோல மட்டும் இருக்கும்.
சரி, உங்க பிள்ளைய ஒற்றுமையா வாழ வச்சா போதுங்களா?
விட்டு வாங்கி அதுக்கு இப்போ கடன் நிறைய கடன் இருக்காங்க.
நிறைய பணம் நஷ்டமாயிடுது, உடல்நிலைகள் சரியில்லை. இந்த வேதனைகள் மீட்டணும், அவங்கள நல்லாக்கி தரணும். இந்த உன் பிள்ளைய ஒற்றுமையாக்கி தரேன், கடத்தை தீர்த்து தரேன், நல்லா இருப்பான். இந்தா சந்தோஷமா இருக்கு. பாப்பா காலில் விட்டுவா மெல்ல. என்னடா தாத்தா, நீ ஒரு நாள் தாத்தா தானே ஆவ. என்னடா தம்பி?
தாத்தா ரொம்ப ரொம்ப நாள்.
தம்பி, நீ கேட்டு வந்த கேள்வி ஒன்று, நான் கூப்பிட்ட கேள்வி ஒன்று. அதனால உன் உள்ளத்துல ஒரு குழப்பம். நான் உன் மகனுக்கு வேலையை போட்டு கொடுக்க போறேங்கிற ஒரு நம்பிக்கையில உன்னை கூப்பிட்டேன். வேற உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு 7-8 வருஷம் வேலை இல்லை சாமி.
கால் நரம்பு பிரச்சனை இருக்கு.
இந்த நரம்பியல் பிரச்சனைக்கு காரணம் கிரகங்கள்.
வீட்டில்
எந்த மனிதராலும் செய்வனை வினைகள் ஒன்றுமே நடக்கவில்லை.
கோயில் இல்லாத வீட்டிலே வைத்தியம்.
அதனால மனவேதனை தேவையில்லை. உன்னைய காப்பாத்தி தரேன், உன் பையனுக்கு வேலையும் தரேன். இந்தா இதுல இருந்து 27 நாட்களுக்கு பிறகு உனக்கு வருமானம் பெருகும், வேலை கூடும். நல்லா கருப்பசாமிக்கு சித்தூர் நாளை சென்னை உத்தரவு நாளை இருக்கிறது அல்லவா? ஏன் கவலைப்பட வேண்டும்?
சித்தூர் பக்கம் வாங்க. சித்தூர்.
சித்தூர் செந்தமிழ் பாட்டும் வந்தனை கூறும். கால் வந்துட்டு வரலாம். அண்ணா சித்தூரா சாமி? சித்தூரா? என்னப்பா வேணும்? இல்ல வச்சுக்கி, பிறகு உத்தரவு போய், பிறகு உத்தரவு போயிடா. தனியை வை. குழந்தை கேட்டு வந்தவர்கள் என்ன குழந்தை வேணும் உங்களுக்கு? மனசார சொல்லிட்டா என் பிள்ளை. கால் வந்துட்டு வா. நீங்களா இருங்கடா, இருங்க. அந்த சித்தூர் எல்லைக்குள்ள நான் போனேன். ஊர் எல்லைக்குள்ள ஒரு அருமையாக தண்ணீர் கிடக்கிற இடமும் அதன் அருகிலே ஒரு ஆலயமும் இருக்குதடா. இருக்கா? ஆமா. அங்க போய் பார்த்தேன், உங்களுக்கு பொம்பளை பிள்ளை கொடுக்கும்படி உத்தரவாயிருக்கு. மகாலட்சுமின்னு பேர் வைக்கணும். என்ன பேர் வைக்கணும்? மகாலட்சுமி. தை பிறந்தா வழி பிறக்கும், என் தங்கமே தங்கம். தை மாதத்துல இருந்து உங்களுக்கு குழந்தை ஜனனமாகும். ஐயா அப்ப எங்க லீவுல இருப்பீங்களா, டியூட்டில இருப்பீங்களா? இங்க வந்துருவே நீ, நான் பாத்துக்கிடுவேன். காலைல வந்துட்டு வா. இல்லை, இந்தா பொம்பளை பிள்ளைன்னு வருத்தப்படுதியா இல்லையே? நீயே ஒரு பொம்பளை தான். இந்தா அப்படி அருமையாயிரு. செல்வ சிறப்போடு அந்த பிள்ளை பிறக்கும். அந்த குழந்தை பிறந்த பிறகு ஒரு மாளிகை கட்டி வாழ்வீங்க, வெற்றி உண்டு. வேற என்னடா வேணும் தம்பி? உன் தம்பிக்கு கல்யாணம் நடக்கணுமா? பக்கத்துல வா, வாடா. கண்ணமுடு. வரக்கூடிய ஜனவரியிலிருந்து இவனுக்கு தொழில் அமையும். அதுவரை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கிடுவோம். வருமானத்துக்கு ஏதாவது வழியை பண்ணி காப்பாற்றி தரேன். இந்த வெற்றி அடைவார். வாமா. அது யாரு? தாயார். இந்தா பராசக்தி செம்மையாயிருங்களா. வாப்பா சித்தூர் கால் வந்துட்டு வா.
பையன் கல்யாணம்.
அடுத்து பேசுவோம். இன்றைய உத்தரவு ஒண்ணுதான். நீ ஒரு கல்ல 7 மங்கை அடிக்கலாம். சாமி என்ன வேணும் சாமி உங்களுக்கு?
எனக்கு தொழில் நடக்குது சார். தொழில் நடக்குது சார்.
என்ன தொழில்?
தக்காளி வியாபாரம்.
இன்னொருத்தர கால் வந்துட்டு வாங்க. எடுத்தார் இவர். அப்படியா? கேட்டு பாப்போமா? இருக்காரா? சொல்லுவா.
சாமி தாயத்துக்கள் எதுவும் இருக்கா உங்கள்கிட்ட?
எதுவும் இல்லை சாமி,
முன்னால
எதுவுமே இல்லை. ஆமாம்.
எடுத்திருக்கீங்களா உங்க ஏரியாவில்? தாயத்து தகடு எதுவும் எடுத்தீங்களா? உங்க வீட்டு பக்கம் எடுத்தீங்களா? அதுக்கு பிறகு வீட்டில் வாழ்க்கை எல்லாமே சரிந்து போச்சுல. கால் விட்டுவாங்க. நலமான தெய்வம். தக்காளி மொத்த வியாபாரத்தை பார்த்து வெற்றி ஆகணும். அது சம்பந்தமான விஷயத்துல தொழிலுக்கு ஒரு சில முடக்கங்களை கொடுத்து இப்போ 9 மாதங்களாக நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. நிறைய லட்சங்களை நஷ்டமாக்கிட்ட. இதுல சில பேருக்கும் உனக்கும் வாக்குவாதங்கள் வந்து மனவேதனை ஆகி சில பகைகள் உருவாகி இருக்கு. அதுல இருந்து நீ சரிந்திருக்க. அதை தீர்த்து உன்னை செம்மையா வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டுவா. இந்தாப்பா உன் வியாபாரம் பெருகும். என்னை 3 முறை பாரடா, பல லட்சங்களுக்கு நீ வியாபாரம் செய்வ. நல்லா இருமா, சந்தோஷமா இரு, மகிழ்ச்சியா இரு. உடல்நிலை சம்பந்தமா கேட்டு வந்தது யாரு? சித்தூரா. உங்களுக்கு சித்தூரா? சிவன் கோயில் எங்க இருக்கு? எதிரில் இருக்கு. ஆனா நீங்க சிவனை வணங்கக்கூடியவர்களா? இல்லையே. வணங்குவீர்களா? வணங்க மாட்டீங்க. நீங்க இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, இதயமிடம் கேட்டு பாருங்கள். அதானே நீங்க வாங்க. இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை கொண்டவன். இன்னொரு தரம் கால். என்ன தம்பி செய்து உனக்கு? யாருமா அது? வேற இது யாரு? அது யாரு? தர்காவில் எத்தனை முறை ஓதி இருக்கிய? ஓதல் முறை வச்சிங்களா அசர்த்தட்ட சொல்லி? இதுக்கு முன்னால வைக்கலையா? வைக்கலையா? ஓதல் முறைன்னு ஒன்று உண்டுமே உங்கள்கிட்ட.
இருக்குங்க சாமி. அவன் நமாஸ் படிக்க போவான்.
படிக்க போறானா? சரி. இப்போ இவனுடைய மனநிலைகள் உடல்நிலைகள் சரியில்லாமல் இருக்கான். இந்த ரெண்டுக்குரிய காரணம் என்னங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும். சில காலங்களுக்கு முன்னால் ரொம்ப செம்மையாக நல்லா இருந்தான், இடையில தான் அப்படி ஏற்பட்டிருக்கு. அப்போ யாரோ ஏதோ செஞ்சிருக்காங்கிறது ஒரு முடிவு. இந்த முடிவுல இருந்து இவனை வெற்றியாக்கணும், தெளிவு பண்ணி கொடுக்கணும். அவ்வளோதான விஷயம். கால் ஒன்று. ஏமா நீ உட்காரு.
நீ போவா.
ஏய் கால் ஒன்று வாடா தம்பி, நான் உன்னை பார்க்கட்டும். தத்தி தவழும் தங்கச்சிலையே. வரலாம் வரலாம்.
இந்த மனநிலைகளை செம்மைப்படுத்தி நான் தந்திருந்தேன். 3 முறை என்னைய பார்க்கணும். பார்க்கும்போது தெளிவாய். என் தந்தை எங்க? எவ்வளவு நாளாச்சு?
20 வருஷத்துக்கு மேலே
இவனை சரியாக்கி தர்றது என் பொறுப்பு, சரியா? ஆனால் மருத்துவத்தில் இவனுக்கு அறுவை சிகிச்சை சம்பந்தமாக எதுவும் சொன்னார்களா?
சொல்லுங்க.
நீங்க போய் பார்த்தீங்களா?
ட்ரீட்மெண்ட் இருக்காங்க.
என்ன ட்ரீட்மெண்ட்?
கொஞ்சம் மனநல பாதிச்சிருக்குன்னு சொல்லி மெடிசன் கொடுத்துருக்காங்க.
சரி, சரியாக்கி தந்துருந்தேன், கவலைப்பட வேண்டாம், தெளிவா இருக்கலாம். 3 முறை என்னை பார்க்க வேண்டும். 3வது முறை இவன் முழு மனிதனாகுவான். இந்தாடா மகனே, நல்லாரு வா பக்கத்துல. ஒரு வீடு சம்பந்தமா அவனுக்கு ஒரு மனக்குழப்பம் இருக்கும், அதை தீர்த்து தரேன். இந்தா நல்லா இரு. ஐஸ்வர்யமா இருங்க, நல்லா இரு. எல்லாரும் பொறுமையா நான் சொல்றதை பூரா கேளுங்க. தோவாளை, நாகர்கோயில் தோவாளை இல்லை. உட்காருங்க. நாகர்கோவில் இல்லை. டோக்கன் கிடையாது. அது நீங்க தேங்காய் பழம் வாங்கின விலை சீட்டு.
நாகர்கோவில் மட்டும்.
எதை போய் டோக்கன்? டோக்கனே கிடையாது. உட்காருங்கோ. உன்னுடைய மருமகனுடைய மனத்தை மடக்கி தெளிவில்லாம இருக்க வச்சிருக்காங்க. அந்த நிலைகளை நான் மாத்தி தரேன். கண்ண மூடி உட்காரு. இன்னொரு 18 நாட்களுக்கு அவ அனுப்பிய தீய சக்தி இருக்கு. அந்த 18 நாளில் அதை விலக்கி அவனை உன் பிள்ளைகிட்ட பேச வைக்கிறேன், வந்து இருக்க வைக்கிறேன். அதே மாதிரி மத்திய சர்க்கார் சம்பந்தமாக அவனுக்கு ஒரு வேலை கிடைக்கும். அதுல உன் பிள்ளை கூட போய் சந்தோஷமாக இருப்பாள், வெற்றி அடைவாய் நீ. நாகர்கோவில் யாருப்பா? தொழில் சம்பந்தமா மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? போக வச்சு தரேன். இந்த விபூதி அங்க கொண்டு போடணும். ஜெயிச்சு தரேன். என்ன தொழில்? வரலாம். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் பேர் என்னப்பா? பக்கத்துல வா. 3 ஆண்டு காலங்களாகவே தொழிலில் நஷ்டமும் கடனும் பட்டு வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் உனக்கு எதுவும் செய்வினைகள்லாம் ஒன்றும் நடக்கலை. இப்போதைக்கு கிரகங்களும் சூழ்நிலைகளும் சரியில்லை. இதுதான் காரணம். அவசியம் இல்லாமல் ஒரு சில வழக்குகளை சந்திக்கணுமோங்கிற சூழ்நிலைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் இல்லாம வெற்றியாக்கி வாழ வச்சு தந்தா போதும்ல. ஒரு கேள்வி இருக்கு, அடுத்து என்ன வேணும்?
இந்த உன் தொழில் வளமாகும், பல லட்சம் சம்பாத்தியம் பண்ணுவேன். நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு அதே நாகர்கோவில் எல்லை வீடு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது. இது என்னடா?
டாக்குமெண்ட்.
என்ன டாக்குமெண்ட்? வீட்டு டாக்குமெண்ட். புஷ். என்னடா குழப்பம் அதுல?
இது விலைக்கு வந்திருக்கு.
வாங்கி நீ வாங்கியிருக்கியா?
வாங்கியது விலைக்கு வாங்க.
பணம் எவ்வளோ வச்சிருக்க?
இது 20 லட்சம் ரூபாய் கேட்டிருந்தோம்.
நீ எவ்வளோ வச்சிருக்க?
நான் அதில் 10 லட்சம் ரூபாய்.
காலில் வந்துட்டு வா. சிவராமனை பார்த்துட்டியாமா நீ? லதா, சிவராமனை பார்த்துட்டியா? ஆ, இன்னொருத்தர் காலில் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உனக்கு வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் இருக்கு. இந்த 10 ரூபாயை கொடுத்துட்டு அட்வான்ஸை போட்டுக்க, 6 மாதத்துக்குள்ள பாக்கியம் வாங்கி
வேற யாரும் வரமாட்டேன்னு.
வராம நிறுத்தி வைக்கிறேன். அப்படி இந்தா பணம் வந்தாச்சு, போ.
தொழிலான்னு கேட்டிருந்தேன்.
அடுத்த உத்தரவுல தொழிலை பத்தி பேசுவோம், போயிட்டு வாங்க. பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாரு? நாகர்கோவில் இல்லை. என்ன பிள்ளைமா? வாங்க,
வாங்கலாம் இல்லை இது.
தைரியமா வாங்குடா, நன்னா இருப்ப. அம்மா காளியம்மா, மாரியம்மா, முத்து மாரி தாயே அம்மா, ஆதியே அந்தமில்லாத ஜோதியே நாராயண. ஐயா கோயில் எங்க இருக்கு? அங்க போயிருக்கீங்களா? வாராரே, அதான் கேட்டேன். உங்க பிள்ளைகளுக்கு என்ன செய்ய தரணும்?
கல்யாணம்
கால் வந்துட்டுவாங்க. சிவாய நம, நமச்சிவாயம். அண்ணன் நமச்சிவாயத்தங்க. உன் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில பிரிவும் பிரச்சனையும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் மந்திரதந்திரங்கள் ஒரு பக்கத்துல காரணம். அதனால இந்த நிலைகள்ல இருந்து மாற்றி அவங்கள ஒற்றுமையா வாழ வச்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
கல்யாணம் கல்யாணம் நடக்கணும்.
தை மாதத்துல நடக்கும், எல்லாம் வெற்றியா நடக்கும், சொந்தத்திலே கிடைக்கும்.
ஐப்பசியில் நடக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஐப்பசில பலனை பேசி முடிங்க, தையில கல்யாணத்தை முடிங்க. போயிட்டு வாங்க. கர்மசாமிக்கு.